ஆ ஆ பா அழும்.
அப்பா அழும். இவன் போய் வேலைக்கு போய் இந்த அலுப்பு
அழுப்பு வாடா.
பல்லான்னு ஒரு ரெண்டு விட்டுப்பான்.
ஆ யாரா வா.
ஏய் என்ன பண்ற சூரியன என் நேரமும் கர்றான் கர்றான கத்த வச்சுக்கின்னு என்னடி பண்ற?
ஆ தூக்க ஏனா ஆ ஆ யாரா
உடனே பொண்டாட்டி வேலையிட்டுவாரு. அவ வருவா. ஆனா குஸ்தனக்காரா, புள்ளை ஏன் அழுதுன்னு தெரியாத அடிக்கிறியாடா?
அது சாராயத்துக்கே அழுகுடா, ஏன்டா போட்டு அடிக்கிற? ஆ
அட கம்யூனிட்டி போன்ற கம்யூனிட்டி, ஏதாவது அப்பா மிட்டாய் வாங்கிட்டு வந்திருப்பாரு, தின்பண்டம் வாங்கிட்டு வந்திருப்பாருன்னு வருது.
ஆ வாங்கணும் வருது.
அந்த பசி தெரிந்தவள் தாய்.
ஆ
எந்நேரத்தில் பிள்ளைகளுக்கு பசிக்கும், எந்நேரத்தில் பிள்ளைகளுக்கு என்ன தேவைப்படும், எந்நேரத்தில் எந்த நேரத்தில் குழந்தைகள் என்ன செய்யும் என்பதை நன்கு புரிந்தவள் தாய் மட்டுமே.
வச்சுக்கோ தேவைப்படும், செய்யும் மட்டுமே.
பசியறிந்த அமுதளிப்பால் பாசமுடல் அரவணைப்பாள். பசியறிந்த அமுதளிப்பால் பாசமுடல் அரவணைப்பாள். இசைபாடி தூங்க வைப்பாள், என்னெடுத்து உணர வைப்பாள். இசைபாடி தூங்க வைப்பாள், என்னெடுத்து உணர வைப்பாள்.
பேசாத பேசாத.
மழலை மொழி இன்பத்திலே வன்மசியை மறந்துடுவாள். வீட்டில் உள்ள உறுப்பினர்களுக்கு எல்லோருக்கும் சாதம் போட்டு பரிமாறிட்டு எல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிட்டு கடைசியா இவ சாப்பிடலான்னு சாதத்தை எடுத்து போட்டு குழம்பு கொண்டு போடுவா.
ஆ போட்டுட்டு ஆமா பண்ணிட்டு போடுவா.
குழந்தை அழும்.
அழும்.
சாப்பாட்டு போட்ட சாப்பாட்டை அப்படியே போட்டுட்டு குழந்தைய தூக்கி அவன் ஆராட்டி அந்த அழைய ஓச்சிட்டு இவ சாப்பிடணுன்ற எண்ணம் அதுக்குள்ள மறுத்துருமா.
போட்டுட்டு ஆ ஆராட்டி ஓச்சிட்டு மறுத்துடும்.
மழலை மொழி இன்பத்திலே பண்பசியை மறந்துடுவாள். எழுந்திருந்து நடைபயிலும் இன்பம் கண்டு துடித்திடுவாள். எழுந்திருந்து நடைபயிலும் இன்பம் கண்டு துடித்திடுவாள். பெற்றெடுத்த அன்னையை போல் பெருஞ்செல்வ வேறது, நம்மை பெற்றெடுத்த அன்னையை போல் பெருஞ்செல்வ வேறது. பற்றாத இவள் அன்பில் மாசுமறு கிளையா. தாயிடத்தில் அகப்பட்ட குழந்தை சரியாக இருக்கும்.
குழந்தை எல்லாருக்கும்.
தந்தையிடத்தில் அகப்பட்ட செல்வம் சரியாக இருக்கும்.
ஆ செல்வம் இருக்கும்.
ஆனா தாயிடத்தில் அகப்பட்ட செல்வம் இருக்க பெரிய சண்டை வளர்த்துரும்.
ஆ ஆ பெரிய சண்டையா?
ஆமா, ஏய், ஆறை 100 ஆக்குவதும் 100 6க்கு 6 ஆக்குவதும் பெண்கள் கையில.
அவங்க தாங்க சேர்த்து வைக்கிறவங்க. ஆ கையில
ஆண்கள் சம்பாத்தியம் கொண்டு போய் மனைவி தான் கொடுக்குறான்.
கொடுக்குறாங்க.
மனைவி எப்படி கட்டிச்சிட்டா இருக்கணும், சீருமாறா இருக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும்.
ஆ தெரியும்.
நீர்ல தெரியும் சீரும்பாங்க,
ஆ நீர்ல தெரியும் சீரும். ஆ ஆ துப்பு.
உப்புல தெரியும் அவ துப்பு. வீட்டுல உள்ள உப்பு இருக்குல்ல, அந்த உப்பை எப்படி சீர்மாறா பரிமாறம் பண்ணிக்கிறா அப்படிங்கிறதுல உப்புல தெரியுமா அவ துப்பு, நீர்ல தெரியுமா அவ சீரு எப்படி செலவு செய்கிறாங்கிறது.
ஆமா. ஆ ஆஹா சீரு செய்யலாங்கிறது.
அது போன்று பெண்கள் அந்த காலங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த செருவாட்டு பணம் சேர்க்கிறதுன்னு ஒண்ணு உண்டு.
ம் ஆ
இப்ப நான் சொல்றது யாராவது வயசானவங்க இருந்தாங்கன்னா தெரியும் நான் சொல்றது.
ஆஹா செருவாட்டு போனோம் தெரியும்.
பெண்கள்கிட்ட அப்போ 1000 500 சேர்ந்து போச்சுன்னா அது தனியா கணவனாருக்கு தெரியாது, தனியா ஒரு சுருக்கு பையில அடுக்கு பானையில போட்டு வைக்கிற பழக்கம் அந்த காலங்கள்ல.
சேர்ந்து போச்சுன்னா ஆ போட்டு வச்சிருப்பாங்க. ஆமா.
அப்ப என்ன பண்ணுவாங்க, அக்கம் பக்கம் வீட்டுக்குள்ள இவங்களுக்குள்ள ஒரு வாரம் பெண்களுக்குள்ள ஒரு வாரம் இருப்பாங்களே இல்ல, அப்ப என்ன பண்ணுவாங்க?
ஆ பேசுவாங்க. ஆ. ஏண்டி?
ஏண்டி ஒரு 1500 தான் கூட்டி 3 பைசா வட்டி போட்டு நான் கொடுத்துட்றேன்.
கொடுத்துட்றாங்க.
இந்த அம்மா கொடுத்துரும்.
ஆ.
பாரு, என் வீட்டுக்காரனுக்கு தெரியாது, தெரியாத கொடுத்துரும்.
ஆ. தெரியாது, கொடுத்துரு.
சரி புள்ள, கண்ணுங்க அதை வச்ச மாதிரி கொடுத்துறோம் புள்ள, வாங்கிப்பாங்க.
கொடுத்துரும் புள்ள. ஆ.
பெண்களுக்குள்ள 3 மாசம் ஆகுதா?
ம். ஆகுதா?
என்ன 3 மாசம் சொன்னீங்க, என்னமாச்சு?
ஆச்சு.
இருடி ஒரு செலவாகி போச்சு, ஒரு காரியம் வந்துட்டுதும்பா.
ஆ.
ஒரு 2 மாசம் சென்று தரேன்.
ஆ.
அப்புறம் அந்த 2 மாசம் கொடுப்பாங்க கொடுத்தவங்க.
ஆமா.
என்ன என்ன அத்தை, என்ன சின்ன பெரிய ஏதோ ஒரு முறையில கேட்கறாங்கன்னு வச்சுக்க.
ஆ. முறையில ஆ.
இருடி ஒரு மாசம் பொறுத்துக்கு அடுத்த மாசம் சத்தியமா கொடுத்துட்றேன்.
சத்தியமா கொடுத்துட்றேன்.
அப்புறம் அடுத்த மாசம் பிறந்து இந்த பணம் கொடுத்து கேட்பாங்க.
ஆ.
என்னாச்சு பணம்?
ஆ.
என்னடி பெரிய மயிறு பணம் கொடுத்துரு, நேரம் பணம் பணங்கிறா.
அதான் மயிறு பணம் கொடுத்துட்டா.
கடைசியில் அது மயிறு பணமா போடும்.
ஆ.
மயிறு பணமா போன பிறகுதான் இவன் கொடுத்தவனுக்கு சொருக்கம்.
சொருக்கம்.
ஓஹோ, இது ஆம்பளை கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு சாயந்தரமா வீட்டு வேலைக்கு போட்டு வீட்டுக்கு வருவான் கணவன்.
என்ன? ஆ, வருவான்.
இதுவரை தண்ணி சாய்ச்சி கொடுத்துருக்க மாட்டான் ஆம்பளையானுக்கு.
ஆம்பளையானுக்கு.
அன்னைக்கு பாரு, என்ன வேர்த்து இருக்கு, இப்படி முந்தானியால துடைக்கிறதும் இப்படி பண்றதும் அவனை எப்படி எல்லாம் பண்றதும் உள்ள இட்டு போய் சாப்பாடு போட்டு குளிப்பாட்டு விட்டு அப்புறம் படுக்கைக்கு போகும்போது தலை சொரியும் அப்படி வந்து வந்தத அத என்ன தாண்டி ஆச்சு உனக்கு சொல்லு.
ஆ ஆ. ஆ ஆ. தொடக்கிறதும் ஆ கொஞ்சம் ஆ. ஆ ஆ தலை சொரியும் வந்து ஆ ஆ. ஆமா.
இந்த பக்கத்து வீட்டு அத்தைக்காரங்க 1000 ரூபா பணம் வாங்கினாங்க தரேன்னா 7 மாசம் ஆச்சு தரல, மயிர் பணம் அந்த பணம்னு பேசுது.
ஆ. பேசுது.
சரி விடிட்டு அந்த பொம்பளையோட கணவன் இருக்கானே இல்ல, அவனை கூப்பிட்டு, இல்லை உங்க வீட்டம்மா என் வீட்டம்மா கிட்ட பணம் வாங்கிச்சு 1000 ரூபாய் தரமாட்டேன்னு பேசுதா என்னடா?
ஆ. ஆமா. கூப்பிட்டு 1000 ரூபாய் ஆ.
என் பொண்டாட்டிக்கு உன் பொண்டாட்டி அவனை பணம் கொடுக்க சொன்னா ஆறு கட்ட பணம் கொடுத்தேன், என்ன கட்டியாடா?
கூட சொன்னா ஆ. ஆ.
உடனே இவனு அவனை அடிச்சுக்க போ கேஸ் கொடு.
இவன் பேச அவன் பேச ஆ.
ஸ்டேஷன் வளவனூர்ல இருக்கா? அப்புறம் வளவனூர் ஸ்டேஷன் கேஸ் கொடுத்து அப்புறம் எஃப்ஐஆர் போடு, கட்சி ரீதியா.
அதான் ஆ கேட்டு கொடுத்து போடு ஆ.
அப்புறம் தூக்கி போ கோர்ட்டுக்கு கேஸ்.
தூக்கு கோர்ட்டு.
இதான் தாயிடத்தில் அகப்பட்ட செல்வம்.
செல்வம்.
தந்தையிடத்தில் அகப்பட்ட குழந்தை
குழந்தை குருபலா ஆ.
கீழாத்தனமா போடும் புள்ள. தாய்களுக்குத்தான் தெரியும் பிள்ளைகளை வளர்க்க. அதனால் மாணவர்கள், இளைஞர்கள் தாய் தந்தையை மதிக்கணும், தாய் தந்தை சொல்ல கேட்கணும்.
ஆமா. ம். ஆ. இளைஞர் படிக்கணும், கேட்கணும்.
தாயிடத்திலே எப்படி அன்பு பாராட்டுகிறோமோ அதே தான் தந்தையிடத்திலும் பாராட்டப்பட வேண்டும்.
ஆமா.
நான் ஒவ்வொரு நாளா நாம் வளரு வர காரணம் வளர்ந்து வருகிறோமே, நம் உடல் வளர்ச்சிக்கு காரணம் தந்தை.
ஆ. தந்தை.
அவன் சம்பாத்தியம் பண்ணி கொடுக்கலாம், என்ன பண்ணுவேன்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
முடியாது. அவனாலதான் சாப்பிடுறோம், அவனால தான் வளர்றோம், அவனால தான் படிக்கிறோம்.
படிக்கிறோம்.
தாயை காட்டிலும் சிறந்த அன்பு தந்தையிடத்திலே பேண வேண்டுமா மக்கள்.
ஆ. ம்.
அதனாலே தாயை அப்பா பயப்படுறாரு.
தாயே ஆமா.
எம்மா தாயார உன் சதி என்ன? இந்த தாயார் சொன்னா சொன்னாய்.